அனைவருக்கும் வணக்கம். குரு பெயர்ச்சி பலன் துலாம் ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் எப்படிப்பட்ட ஒரு மாற்றம் ஏற்படும் அப்படிங்கிறத பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். நீங்கள் துலாம் ராசிக்காரராக இருந்தால் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு முருகப்பெருமான் பிடிக்கும் அப்படின்னா முருகனுக்கு அரோகரா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். துலாம் ராசிக்கு குரு பகவான் பாக்கியஸ்தானத்துக்கு பயிற்சியாக இருக்கார். இதனால் மிகப்பெரிய ஏற்றம் கிடைக்க போகிறது. குரு பகவான் நேரடியாக உங்களுடைய ஜென்ம ராசியை பார்க்கிறார். திருமணமாகாத துலாம் ராசியருக்கு திருமணம் நடக்கக்கூடியதாகவும் குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்கள் சகோதரர்களிடம் இருந்த மனக்கசப்புகள் நீங்கி ஒற்றுமை பிறக்கக்கூடியதாக இருக்குது. குரு பகவான் 9வது இடத்துல இருந்து சிறப்பான பலன்களை கொடுப்பார். மேலும் ஏற்கனவே ராகு பகவான் 5ஆம் இடத்திற்கு பயிற்சியாக இருக்கார். அதுவும் நல்ல பலன்களை உங்களுக்கு கொடுக்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. உங்களின் நீண்ட கால மனக்கவலைகள் நீங்கும். உத்வேகம், தொழில் என்று எல்லாவற்றிலுமே எதிர்பார்த்த மாற்றங்கள் கிடைக்கும். இறங்கிய காரியங்கள் வெற்றிகள் குவியக்கூடியதாக இருக்கு. பண வரவு மிகவும் சிறப்பாக இருக்கக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. பொருளாதாரம் உயர்ந்து உங்களுடைய வாழ்க்கையில் அடுத்த கட்டத்தை நோக்கி நீங்கள் பயணிப்பதற்கான ஒரு யோகம் உங்களுக்கு உண்டாகக்கூடியதாகவும் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நீண்ட கால திட்டங்கள் நிறைவேறும். உங்களின் பெயர் புகழ் அதிகரிக்கும். உங்களின் திறமைக்கேற்ற அங்கீகாரம் கிடைக்கக்கூடியதாக இருக்குது. அவமானத்தால் வீட்டை விட்டு ஊரை விட்டு சென்றவர்கள் மீண்டும் திரும்பி வந்து நல்ல பெயர் சம்பாதிப்பாங்க. தன்னம்பிக்கை, தைரியம் அதிகரிக்கலாம். புதிய வண்டி வாகன மாற்றங்கள், எதிரிகள் அமையக்கூடியதாகவும் அமைஞ்சிருக்கு. இந்த காலகட்டத்தில் உங்களுடைய உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகளிடம் இருந்து பாராட்டு பெறுவீங்க. ஐடி, ஜவுளி, மல்லிகை, ஹோட்டல் துறையை சேர்ந்தவர்களுக்கு லாபம் பல மடங்கு அதிகரிக்கக்கூடியதாகவும் புதிய முயற்சிகள் கைகூடக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. வாழ்க்கை துணையால் ஆதாயம் உண்டு. 12 வருடங்களுக்கு ஒரு முறை மட்டுமே இந்த அமைப்பு உருவாகும். சனி உச்சமாக இருப்பதால் அதிலும் நல்ல பலன்கள் உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. சனி பகவான் 6ஆம் இடத்தை பார்ப்பதால கடன் பிரச்சனை இருக்கு. பெண்கள் ஆரோக்கியத்தில் சற்று கவனமாக இருக்க வேண்டும். பொதுவாக அனைவருக்குமே முதுகு தண்டுவடம், மூட்டு சார்ந்த விஷயங்கள்ல கவனமாக இருக்க வேண்டும். மாணவர்கள் கல்வியில சற்று கவனமாக இருக்க வேண்டும். தேவையற்ற குழப்பங்களை தவிர்க்க வேண்டும். குலதெய்வ வழிபாடு உங்களுக்கு நல்ல ஒரு பலன்களை தரக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. இந்த குரு பயிற்சி பலன் துலாம் ராசிக்காரர்களின் வாழ்க்கையில நல்ல ஒரு மாற்றத்தை தரக்கூடியதாக தான் இருக்கு அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் நுண்ணறிவு, பேச்சு சாதுரியம் கொண்ட நீங்கள் நாடி வருவோருக்கு இயன்ற உதவிகளை செய்வதில் வல்லவர்கள். உங்களுடைய ராசிக்கு திருக்கணிதத்தின்படி மே 14ஆம் தேதி 9வது இடத்தில் அமர்ந்த குரு பகவான் பலன் தரப்போகிறார். இதுவரை பல விஷயங்களை இறங்கி ஒதுங்கி இருந்தவர்கள் இனி வெளிச்சத்திற்கு வருவாங்க.
அது மட்டும் இல்லாமல் எங்கு சென்றாலுமே உங்களுக்கு முதல் மரியாதை கிடைக்கும். வராது என்றிருந்த பணம் கைக்கு வரும். தந்தையாருடன் இருந்த மனக்கசப்புகள் நீங்கும். தந்தை வழி சொத்துக்கள் வந்து சேரக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. குடும்பத்தில் பிரிந்திருந்தவர்கள் ஒன்று சேருவாங்க. பண வரவு அதிகரிக்கும். எதிர்ப்புகள் விலகும். கோர்ட் வழக்குகளில் சாதகமான ஒரு தீர்ப்பு உங்களுக்கு கிடைக்கலாம். இதுவரை வாடகை வீட்டில் இருப்போர் சொந்த வீட்டில் குடியேறக்கூடிய வாய்ப்பு உண்டாகக்கூடியதாக இருக்கு. மகனுக்கு தள்ளி போய் கொண்டிருந்த திருமணம் இப்பொழுது கூடி வரும். மகளுக்கு நல்ல வரன் அமையும். வீடு வாங்க கட்ட உங்களுக்கு வங்கி கடன் கிடைக்கக்கூடியதாக இருக்கு. வழக்குகள் சாதகமாக அமையக்கூடியதாக இருக்கு. உங்களுடைய ராசியை குரு பார்ப்பதால சோர்வு நீங்கி உற்சாகம் பிறக்கும். ஆரோக்கியம் மிக சிறப்பாக அமைஞ்சிருக்கு. தோற்ற பொலிவு கூடும். தயக்கம் தடுமாற்றம் எல்லாமே நீங்கும். கையில் பணம் புரளக்கூடிய ஒரு காலகட்டம். வருங்காலத்தை மனதில் கொண்டு சேமிப்பை நீங்கள் தொடங்குவீங்க. குடும்பத்தில் கலகலப்பான ஒரு சூழல் ஏற்படலாம். கணவன் மனைவிக்குள் மனம் விட்டு பேசுங்கள். மூன்றாம் இடத்தை குரு பகவான் பார்ப்பதால சொத்து சேர்க்கை உண்டு அப்படின்னு சொல்லப்படுது. எதிர்பாராத வகையில் உங்களுக்கு பண வரவு உண்டு அப்படின்னு சொல்லப்படுது. பலருக்கு நகை ஆபரணங்கள் சேரக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. செய்தொழிலில் இருந்து வந்த கடின நிலைகள் மாறக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. ஐந்தாம் இடத்தை குரு பார்வையிடுவதால் வெகு காலமாக பிள்ளை பாக்கியத்திற்காக காத்திருந்த அன்பர்களுக்கு பிள்ளை பேறு கிடைக்கும். பிள்ளைகளால் ஆதாயம் பெருமை வந்து சேரலாம். வட்டிக்கு வாங்கிய கடனை கொஞ்சம் கொஞ்சமாக தந்து முடிப்பீங்க. எடுத்த காரியங்களில் முதல் முயற்சியிலேயே உங்களுக்கு வெற்றி கிடைக்கக்கூடியதாக இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. வாகன வசதிகள் பெருகக்கூடிய ஒரு காலகட்டம். அது மட்டும் இல்லாமல் குலதெய்வ பிரார்த்தனைகள் நிறைவேறக்கூடியதாகவும் இருக்குது. இந்த காலகட்டத்தில் உங்களுடைய தன சப்தாதிபதியான செவ்வாய் நட்சத்திரத்தில் குரு பகவான் பயணிப்பதால் குடும்பத்தில் சந்தோஷம் உண்டு. கணவன் மனைவிக்குள் நெருக்கம் அதிகரிக்கும். பண வரவு திருப்திகரமாக இருக்கு. விவாதங்கள் குறையக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. இந்த காலகட்டத்தில் உறவினர்கள் வீடு தேடி வருவாங்க. புது வாகனம் வாங்கக்கூடியதாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ராகுவின் நட்சத்திரத்தில் குரு பகவான் பயணிப்பதால் பூர்வீக சொத்து விவகாரம் உங்களுக்கு சாதகமாக முடியும். பிள்ளைகளுக்கு வெளிநாடு அல்லது வெளி மாநிலங்களில் வேலை கிடைக்கக்கூடியதாக இருக்குது. தாய் வழி உறவினர்களால் சின்ன சின்ன கருத்து மோதல்கள் வரலாம். உங்களுடைய தைரியஸ்தானத்துக்கும் ரேகஸ்தானத்துக்கும் உரிய குரு பகவான் அவருடைய நட்சத்திரத்திலேயே பயணிப்பதால் ரொம்ப நாளாக இழுபறியாக இருந்து வந்த நீதிமன்ற வழக்குகள் சாதகமாக முடியும். பெரிய பதவிகள் பொறுப்புகள் தேடி வரலாம். கால் வலி கழுத்து வலி விலகக்கூடிய ஒரு காலகட்டம். உங்களுக்கு ஆரோக்கியம் கூடக்கூடியதாக இருக்குது. எல்லாவற்றிலுமே உங்களுக்கு வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். குரு பகவான் கடகத்தில் பயணிப்பதால் உங்களுடைய குடும்பத்தில் வீண் வாக்குவாதங்களை தவிர்க்கிறது ரொம்பவும் நல்லது. பிள்ளைகளுடைய போக்கில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். ஆடம்பர செலவுகளை தவிர்க்க பாருங்க. குரு பகவான் உங்களுடைய ராசியில் அற்புதமான ஒரு மாற்றத்தை தரக்கூடியவராக இருக்கார்.
வியாபாரத்தில் பெரிய முதலீடுகளை போட்டியாளர்களை திகைக்க வைக்கக்கூடியவராக இருப்பீங்க. அனுபவசாலிகள் பயணியில் நீங்கள் அமர்த்தக்கூடியதாகவும் எலக்ட்ரானிக் டிராவல்ஸ், கட்டிட உதிரி பாகங்கள் ஆதாயங்கள் அடைவீங்க. பங்குதாரர்களுடனான கருத்து மோதல்கள் நீங்கும். வியாபாரத்தை விரிவுபடுத்தும் முயற்சியில் நீங்கள் இறங்கலாம். உத்தியோகத்தில் பதவி உயர்வு தேடி வரும். சக ஊழியர்களின் நட்பு பாராட்டக்கூடியதாக இருக்குது. மேலதிகாரிகள் உங்களுடைய திறமைக்கு அங்கீகாரம் தருவாங்க. யாரை பற்றியும் தலைமையிடத்தில் புகார் கூறி கொண்டிருக்க வேண்டாம். கணினி துறையில் அயல்நாட்டு வாய்ப்புகள் தேடி வரும். சிலருக்கு புது சலுகைகள் கிடைக்கலாம். நல்ல சந்தர்ப்பத்தை நழுவ விடாதீங்க. கலைஞர்கள் பெரிய ஒரு நிறுவனங்களை வாய்ப்பு கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. இந்த குரு பயிற்சி பலன் எல்லா வகையிலுமே உங்களுக்கு மகிழ்ச்சியை அள்ளித்தரக்கூடிய ஒரு குரு பயிற்சியாக தான் அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. உங்களுடைய தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்திற்குமே இந்த காலகட்டத்தில் தீர்வு கிடைக்கக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய ராசிக்கு குரு பகவான் நல்ல ஒரு மாற்றத்தை தரக்கூடியவராக இருக்கார். உறவுல நல்லிணக்கத்தை ஏற்படுத்தலாம். குழந்தைகள் மற்றும் வயதான உறவினர்களுடனான தொடர்பு பாசமும் மகிழ்ச்சியும் நிறைந்ததாக இருக்கு. பகிரப்பட்ட செயல்பாடுகள் மற்றும் இந்த நேரத்தில் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொண்டு வரக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் அனைவரின் மகிழ்ச்சியையும் பாராட்டையும் பெறக்கூடியவர்களாக நீங்கள் அமைந்திருப்பீங்க அப்படின்னு சொல்லப்படுது. சில சமயங்களில் உங்களுக்கு உடல்நலம் சிறிய அசௌகரியங்களை ஏற்படுத்த நேரிடலாம். சிறிய தலைவலி அல்லது சளி முதல் அவ்வப்போது வயிறு பிரச்சனைகள் வரை இருக்கலாம். ஓரளவு சங்கடமானதாக இருந்தாலுமே இந்த நிகழ்வுகள் அரிதானதாகவும் தீவிரமானவையாக இருக்கு. அதிர்ஷ்டவசமாக அவற்றிலிருந்து வேகமாக நீங்கள் குணமடைவீங்க. கல்லூரியில் தங்களுடைய நிறுவனத்தில் விளையாட்டில் ஈடுபடும் மாணவர்கள் தங்களுடைய கல்விக்கு நேரத்தை திறன்பட ஒதுக்கி அந்த வகையில் அவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும். இந்த காலகட்டத்தில் உங்களுடைய உத்தியோகம் முன்னேற்றத்தில் பல தடைகளை சந்திக்க நேரிடலாம். இந்த தடைகளை பொதுவாக எந்த ஒரு பணி சூழலிலுமே காணப்படும். பல்வேறு காரணங்கள் காரணமாக கூட ஏற்படலாம். நீங்கள் பொறுமையை வளர்த்து கொள்வது உங்களுக்கு ரொம்பவும் நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. நிர்வாக குழுவுடன் நம்பிக்கை வளர்ப்பதற்காக நீங்கள் சிறிது செலவிடுவீங்க. அது மட்டும் இல்லாமல் பொறுமையுடன் செயல்பட்டால் நிர்வாக எதிர்ப்புகளை பற்றி நீங்கள் புரிந்து கொள்ளலாம். இந்த நிறுவனத்தின் நோக்கங்களுடன் உங்களுடைய இலக்குகளை சீரமைத்து கொள்ள உதவும். அதற்காற்போல் உங்களுடைய சவால்களை நீங்கள் எதிர்கொள்ளும் போது திறன்பட தொடர்பு கொள்ள முடியும் என உறுதிப்படுத்தி கொள்ள வேண்டியது உங்களுக்கு ரொம்பவும் நல்லது அப்படின்னு சொல்லப்படுது இந்த காலகட்டத்தில். என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி நண்பர்களே.